அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வந்து சில ஆடுகளை வாங்கி வளர்த்திக்கிட்டு வந்தாருங்க. அப்படி வளர்த்திக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவர் பக்கத்து வீட்டுக்கு இருக்கிற ஒரு நாய் என்ன பண்ணிருச்சுன்னா, அந்த ஆட்டுகளை வந்து தினசரி கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, இந்த மாதிரி உங்களுடைய நாய் வந்து என்னுடைய ஆடுகளை கடிச்சிருதுங்க, அதனால் உங்கள் நாய்களை வந்து கடிக்காத மாதிரி கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரரு, நீ யார் வந்து இதையெல்லாம் சொல்கிறதுக்கு, நான் அப்படியெல்லாம் கட்டி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அந்த ஏழை விவசாயி என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய நண்பர்கிட்ட போய் நடந்ததை சொல்கிறாரு. அப்போ அந்த நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்டு குட்டியை ஒன்று எடுத்துகிட்டு போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரருடைய குழந்தைகள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. நீ குடு அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த விவசாயி போய் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு போய் அந்த நாய் இருக்கக்கூடிய வீட்டில் குழந்தைகளுக்கு கொடுக்குறாரு. இப்போ அந்த குழந்தைகள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டியை வச்சுட்டு நல்லா விளையாடுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்து அந்த வீட்டுக்காரரு, நம்ம இனி நாயை அவுத்து விட்டோம்னா அந்த ஆட்டுக்குட்டிகளை கடிச்சிரும், ஸோ அதனால் நம்ம நாயை கட்டி வச்சிடலாம், நம்ம குழந்தைகளுடைய சந்தோஷம் போயிரும்னு அந்த நாயை கட்டி வைக்கிறாரு. இப்படித்தான் ஒவ்வொரு பிரச்சனையை வந்து சரியான முறையில் நம்ம வந்து அணுகுனா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா தீர்வு கண்டுபிடிச்சி அழகாக வெளியில் வந்துடலாம். நன்றி, வணக்கம்.